Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, உனது கோரிக்கைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக இன்று நிறைவேறப் போகின்றது. உனக்கே தெரியாமல் உன் துணை ஒருவரிடம் அலைபேசியில் பேசி வருகின்றார். யாரென்று தானே தெரிய வேண்டும். இதை முழுமையாக கேள் தங்கமே. உன் துணை உன் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருக்கின்றார். ஆனால் அந்த பாசத்தை அவருக்கு வெளிக்காட்ட தெரியாமல் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார். நீங்கள் இருவரும் இப்பொழுது ஒன்றாகத்தான் இருக்கிறீர்கள். இருந்தும் உங்களுக்குள் இடைவேளை நிறையாக இருக்கின்றது. அதனால் இப்பொழுது என் பிள்ளை மிகவும் வருத்தத்தில் உள்ளது. எல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. ஆனால் உன்னுடைய துணை வேறு ஒருவரிடம் பேசி வருகிறார் என்று நீ நினைக்காதே. அவருடைய தோழியிடம்தான் பேசுகிறார். அவருடைய மன பாரங்களையும் மன குமுறல்களையும் எடுத்து சொல்கின்றார். உன்மேல் அவருக்கு அளவு கடந்த பாசம் இருக்கின்றது தங்கமே. அந்த பாசத்தை வெளிக்காட்ட பயமும் இருக்கின்றது. கவலைப்படாதே, கூடிய விரைவில் நிச்சயம் மாறும். உன் துணை உன்னிடமே தான் இருப்பார். கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். உங்கள் இருவரையும் சேர்த்து தீப ஒளி நான் ஏற்றுவேன். தீபம் என்றால் உன் அம்மாவிற்கு மிகவும் பிடிக்கும். அந்த தீபத்தை எப்போதும் அணையாமல் பாதுகாத்து வழி நடப்பது என் பிள்ளையான உன்னுடைய பொறுப்பே. இப்பொழுது நானாகவே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் அம்மா நான் வந்துள்ளேன் தங்கமே. நீ முதன்முறையாக என்னை ஏற்றுக்கொண்ட பொழுது, என்னை அடையாளம் தெரிந்து கொண்ட பொழுது நீ இருந்த நிலையை சற்று எண்ணிப்பார். அன்றைய சூழலில் எனக்காக எதையும் செய்ய தயாராக இருந்தாய் அல்லவா? அப்படி இருக்கையில் என் பிள்ளையின் வாழ்க்கை மட்டும் எப்படி சந்தோஷம் இல்லாமல் நான் வைத்திருப்பேன்? என் பிள்ளை நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கவே நான் உன்னோடு தான் இருப்பேன். என்னை பிரார்த்தனை செய்து கொண்டே இரு. அம்மா உனக்காக உன் வீட்டிலேயே அமர்ந்து விட்டேன். இனி உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் தங்கமே. நீயும் உன் துணையும் சந்தோஷமாக இருப்பீர்கள். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் சக்தி பராசக்தி.